ஜெய் நாராயணா ராமானுஜதாச ஸ்ரீமான் கட்டு வேணுகோபால சுவாமி அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம் பதினான்காவது அத்தியாயம் குணத்திரய விபாக யோகா ஸ்லோகம் இருபத்தி ஐந்துமானயோ तुल्यः मित्रारी पक्षयोः सर्वारम्भपरित्यागी गुणातीतः स उच्यते ओ கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் குணத்திரய விவாக யோகத்தை போதிக்கிறார் பரமாத்மா உபதேசம் செய்கிறார் அர்ஜுனா மூன்று குணங்களை கடந்தவர்களும் அதற்கு அப்பால் சென்றவர்களும் எப்படி புகழையும் பழியையும் ஒரே மாதிரியாக ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அதே முறையில் மரியாதையையும் அவமானத்தையும் கொள்கிறார்கள் இந்த வேறுபாடுகள் உடலுக்கு மட்டுமே உரியது என்பதை உணர்ந்து அவர்கள் நண்பர் மற்றும் எதிரிகளிடம் ஒரே மாதிரியாக நடந்து கொள்கிறார்கள் அவர்கள் பொருள்களை சேர்ப்பதற்கான இன்பத்தை தேடுவதை விட்டுவிடுகிறார்கள் அர்ஜுனா மேற்கூறிய அனைத்தையும் செய்பவர்கள் மட்டுமே மூன்று குணங்களை கடந்து சென்றதாக கூறப்படுகிறது இப்படி சொல்வதன் மூலம் மூன்று குணங்களால் பாதிக்கப்படாத ஒருவரின் வாழ்க்கை முறையை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நமக்கு விளக்குகிறார் எனவே மரியாதை மற்றும் அவமதிப்பு ஆகியவற்றை ஒரே மாதிரியாக ஏற்க முயற்சிப்போம் அவை உடலுக்கு மட்டுமே சொந்தமானவை மேலும் ஒரு நண்பர் அல்லது எதிரிடம் ஒரே மாதிரியாக இருக்க முயற்சிப்போம் ஏனெனில் அவை உடலுக்கு மட்டுமே மேலும் ஆத்மாவை தொடர்ந்து தியானித்து நிலையற்ற இன்பங்களை தேடுவதை விட்டுவிட முயற்சிப்போம் மேலும் சத்துவகுணத்தை வளர்த்து ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் அடக்கி மூன்று குணங்களுக்கும் கட்டுப்படாமல் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அல்லது ஸ்ரீமன் நாராயணுக்கு சேவை செய்து ஸ்ரீமன் நாராயணனுடைய கரங்களில் கருவியாக செயல்பட முயற்சிப்போம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் உபதேசங்களை தியானிக்கும் பொழுது ஸ்ரீமன் நாராயணடைய நமது உடலை பயன்படுத்தத் தொடங்குவோம் ஸ்ரீமன் நாராயணை சரடைந்து ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம் உச்சரிப்போம்யுல்லியோமித்ரா சர்வாரம்பரித்யாகி பகவத் கீதாவின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதாவை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா இதன் பொருள் கிருஷ்ணா தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும் அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லாவிதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார் நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம் இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை தபஸ் யாகம் எதுவும் இல்லை நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன் நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம் இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள் முதலாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன் இரண்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன் மூன்றாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன் நான்காவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன் ஐந்தாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் ரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன் ஸ்ரீமன் நாராயணா அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன் ஆறாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா மா சுசகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன் எனவே அடியேன் எதற்காகவும் மாட்டேன் ஏழாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா எங்களுக்காக ஸ்ரீமத் பகவத்கீதாவை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள் தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன் எட்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் கீதையை வழங்கி உள்ளீர்கள் கீதையைப் பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு கீதையில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன் ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன் உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன் உங்களுக்காகவே பணி செய்வேன் இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம்

सर्वारम्भपरित्यागी गुणातीतः स उच्यते ॐ मानावमानयोस्तुल्यः तुल्यो मित्रारिपक्षयोः सर्वारम्भपरित्यागी गुणातीतः स उच्यते